மலரே மௌனமா மௌனமே வேதமா மலர்கள் பேசுமா பேசினால் ஓயுமான் மலரே மௌ ஜீவன் கொண்டு தேகம் வாழ்ந்து வந்ததோ மீதி ஜீவன் என்னை பார்த்த போது வந்ததோ ஏதோ சுகம் உள்ளோறு ஏனோ மனம் தள்ளாடுது ஏதோ சுகம் உள்ளோ போடு கண்கள் மூடவா மலரே மௌனமா மலர்கள் பேசுமா கனவு கண்டு எந்தன் கண்கள் மூடி கிடந்தே காற்றை போல வந்து கண்கள் மெல்ல திறந்தேன் காற்றை என்னை கில்லாதிரு போவே என்னை தல்லாதிரு உறவே உறவே உயிரின் உயிரே பொது வாழ்க்கை தந்த வல்லலே மலரே மௌனமா மௌனமே வேதமா மலர்கள்